சமீபத்தில் டிவியில், நம்மளோட சோஷியல் மீடியாவில் ஐஸ்கிரீம், ஒரு கம்பெனியோட ஐஸ்கிரீம், அது ஐஸ்கிரீமே இல்லை, வெறும் பாமாயிலை உள்ளே ஊற்றி வச்சுருக்கிறானுங்க. அந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து ஒரு 2 நாள் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியில் வைங்க, அப்போ தான் தெரியும் அது உள்ளே என்ன இருக்குது என்ன சொல்லி சில விஷயங்களை பார்த்தோம். அப்போ எனக்கு இன்று ஏதாவது புதுசாக கற்றுக்கலாம்ங்கும் போது ஏன் நம்ம இந்த ஐஸ்கிரீமையே நோண்டி பார்க்கக்கூடாதுன்னு பார்த்தா, ஐஸ்கிரீம் எப்போது யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது என்ன பார்த்தா, கிபி 36, ஜஸ்ட்டு கிறிஸ்து பிறந்த பின்பு 36 ஆண்டில் பிறந்த கொடுங்கோல் மன்னன்னு சொல்கிறாங்க நீரோ. ஏதோ தீப்பெட்டி, ரோம் தீப்பெட்டி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்து கொண்டிருந்தான்னு கூட சொல்லுவாங்க. அப்படி அந்த கொடுங்கோல் மன்னன் பனிக்கட்டியில் பழச்சாறு தேனை கலந்து ஒரு விதமான ஐஸ்கிரீமை சுவைத்தது உண்மைதான் சொல்கிறாங்க. முதலில் உருப்படியான ஐஸ்கிரீமை தயாரித்தவர்கள் சீனர்களே, சைனா ப்ராடக்ட். அவங்க கிமு 2ஆம் நூற்றாண்டில், அதுவும் இந்த கிபிக்கு முன்னாடியே அவங்க கண்டுபிடிச்சிட்ருக்குறாங்க, 38 வருஷம் முன்னாடி. அப்படி அவங்க கண்டுபிடிச்சது தான் பிற்பாடு விதவிதமான ஐஸ்கிரீம்களை வெரைட்டி நிறையா கொண்டு வந்தது முகலாய மன்னர்கள். அக்பர் அரசராக இருக்கும்போது ஸ்பெஷலாக தயாரிக்கப்பட்ட ஒரு ஐஸ்கிரீம் இன்றும் பிரபலமாக இருக்கிறது, அதுதான் குல்ஃபி ஐஸ். இந்த குல்ஃபி என்கிறது உருது சொல்லுன்னு நினைக்கிறேன். அந்த ஐஸ்கிரீம் அக்பருக்காக தயாரிக்கப்பட்டது. இன்றைக்கும் நம்ம எல்லாம் குல்ஃபி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஐஸ்கிரீமை கச்சிதப்படுத்திய நாடு ஃப்ரான்ஸ். அவங்க அதை ரொம்ப மாடர்னைஸ் பண்ணி டெவலப் பண்ணாங்க. உலகிலேயே முதல் ஐஸ்கிரீம் பார்லர் பாரிஸில் தான் திறக்கப்பட்டது. அந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிடுவதுங்கிறது வட இந்தியாவில் குளிர்காலத்தில் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்றத நான் பார்த்துருக்குறேன். அதனால் ஐஸ்கிரீம் பல சுவாரஸ்ய சுவை மட்டுமல்ல, சுவாரஸ்ய தகவல்களையும் உள்ளே வச்சுருக்குது. ஏன்னா சைனாக்காரவங்க தான் அதுக்கான புள்ளையார் சுழி போட்டிருக்கிறாங்க. அதை நீரோ மன்னன் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸ் பீப்புள் அதை மாடர்னைஸ் பண்ணியிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன். அடுத்தது ஐஸ்கிரீம் பார்லருக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கும்போது இந்த மாதிரியான ஒரு செய்தியையும் உங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அவங்களுக்கு. வாழ்க வளமுடன்.